தமிழ் சமையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ சேதுவோட அம்மா வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன தமிழ் இது வயிற்றுல இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கேட்குறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ண, எவ்வளோ தைரியம் தான் இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாங்க. இல்லாத நான் அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டயுமே சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு, அவங்க தான் என்னை கட்டாயப்படுத்தி வயிற்றுல துணியை வைக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் எம்போட்டு தைரியம், எப்படி இப்படிலாம் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா அப்படியே திட்டிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அப்படியே ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே வராங்க. அவங்க வரத்தை பார்த்த உடனே அப்படியே தமிழ்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, என்ன தலை சுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து அப்படி ஈஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னது தலை சுத்துதா, உனக்கு தலை சுத்துதா தமிழ், உனக்கு என்ன வாந்தி வர மாதிரி இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். அதை கேட்டோடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன தமிழ் சொல்கிற, வாந்தி எல்லாமே மூணே மாசத்துல நின்றுடும், அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இந்நேரம் எல்லாமே நின்றுட்டு இருக்குமே, நீ என்ன புதுசாக வாந்தி வருது தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருக்க, அது மட்டும் இல்லை இந்த அஞ்சு மாசத்துல ஒரு நாள் கூட நீ வாந்தி எடுத்ததே கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் என்ன வயிறு வளர்ந்தா மாதிரி இருக்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் த கண்மணி சொன்னா வயிறு எதுவுமே வளரலன்னு சொல்லிட்டு, ஆனால் திடீர்னு வயிறு அதுக்குள்ளே வெளியே வந்திருக்கு, காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொட்டு பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படி பின்னாடி போகிறாங்க. என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தமிழ். இல்லை ஏன் நான் தொட்டு பார்க்கக்கூடாதா என்ன அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு வெளியே வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரி சரி இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தமிழ் அப்படியே பார்க்குறாங்க, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. கண்மணி கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு கோயிலெல்லாம் சுற்றி வராங்க. சுற்றி வரும்போது அப்படியே தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டோடனே அப்படியே சுற்றி யார் பார்க்குறாங்க. ஆறுமுகம் ஒரு பக்கமாக நின்று பார்த்துட்ருக்காரு. யாருமே தூக்க வரவே இல்லை. அங்கேருந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஓடி வராங்க தூக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ ஆறுமுகம் தடுத்து நிறுத்துறாரு. என்ன பண்ண போறீங்க, போயிட்டு அந்த பொண்ணை தூக்க போறீங்களா? அந்த பொண்ணெல்லாம் போய் தூக்காதீங்க, அந்த பொண்ணை தூக்குனா என்ன தெரியுமா சொல்லும், எதுக்கு தூக்கு தூக்குனீங்க, நானே எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திட்டம், உங்களுக்கு கௌரவமாக இருக்கும் அது, அதனால நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அந்த ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படி ஆறுமுகம் வராரு. வந்த உடனே அப்படியே ஓரமாக நிற்கிறாரு. அப்படியே கண்மணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே வா, வந்து என்னை தூக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஆறுமுகம் அப்படியே தூக்கி விடுறாரு. என்ன தூக்கி விட்டாலும் திட்டுற, தூக்கி விடலனாலும் திட்டுற, உனக்கு என்ன ரொம்ப திமிரா, உங்ககிட்ட நான் வேலை செஞ்சால் உங்களுக்கு என்ன அடிமையா, இந்த மாதிரிலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அப்படியே திட்டிட்டு அங்கே வந்து போகிறாரு. கண்மணி அப்படியே ஆறுமுகத்தை பார்த்து அப்படியே வெக்கப்பட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. பயங்கரமாக அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. இருக்கும்போது சொல்கிறாங்க ஈஸ்வரி, ஆமாம் ரிசல்ட் வரப்போகுது போல இருக்கு, இங்கே பாரு தமிழ், நீ வந்து நல்லா எழுதலை தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. நீ ஃபெயில் ஆகிடுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அண்ணா இங்கே பாருங்கள், நாளைக்கு ரிசல்ட் வரப்போகுது, தமிழ் ஃபெயில் ஆகிட்டா எல்லாருக்கிட்டையும் கேட்பாங்க, அப்போ நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, மாசமாக இருக்கா, இதுக்கு மேலே நாங்கள் படிக்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ என்ன சொல்றியோ அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோன்னே தமிழ் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்ன இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போ சேது யோசிக்கிறாரு, தமிழ் நீ எக்ஸாம்லாம் நல்லா எழுது தமிழ், யாரை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சேது சொன்னது எல்லாத்தையுமே அவர் அப்படியே நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே வராங்க. வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஈஸ்வரி, யார் நீங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இங்கே தமிழ்ன்றவங்க இருக்காங்கல்ல, அவங்கள பேட்டி எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். அவங்க மாநிலத்திலேயே மூன்றாவது இடத்துல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, எழுநூறு மார்க் எடுத்திருக்காங்க நுழைவுத் தேர்வில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஓ, இவ ஜி நல்ல இவ நல்லா எழுதியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ராஜாங்கம் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. பாருங்க மாமா பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த தமிழ்கிட்ட நம்ம என்ன சொன்னோம், ஒழுங்காக எக்ஸாம் எழுதாத ஃபெயில் ஆகிடுன்னு தானே சொன்னோம். நல்லா எழுதியிருக்கா. அது மட்டும் இல்லை, மாநிலத்திலேயே மூணாவது இடத்துல வந்திருக்காளாம், எழுநூறு மார்க் எடுத்திருக்காளாம். வெளியே இவளை பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே ராஜாக்கு எல்லாருமே பார்க்குறாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா எழுநூறு மார்க் எடுத்திருக்கோமா, நல்லா தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு சேது. பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா படிச்சிருக்கா, சூப்பர், கண்டிப்பாக அவளை டாக்டர் படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோடு அப்படியே போய் யோசிச்சுட்டு இருக்காரு. எல்லாருமே வெளியே வராங்க. ராஜாங்க எல்லாருமே வெளியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, உங்கள் மருமக எழுநூறு மார்க் எடுத்திருக்காங்க, மாநிலத்திலேயே மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குது, என் மருமக நல்லா தான் படிப்பா, அவள் நல்ல மார்க் எடுப்பான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமே அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், இதுக்கு மேலே உங்கள் மருமகளை நீங்கள் டாக்டர் படிக்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ, இப்போது மாசமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகுது, அதனால இப்போ எதுவும் பண்ண முடியாது, குழந்தெல்லாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. இங்கே வாங்க தமிழ், நீங்கள் வாங்க, உங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிடுங்க, சேர்ந்து நாங்கள் பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃபு எப்படி படிச்சுட்டு இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சேதுக்கிட்ட கேட்குறாங்க. சேது ரொம்ப சந்தோஷப்பட்டார். என் ஒய்ஃப் நல்லா தான் படிப்பாங்க, நல்லா எழுதுவாங்க, அவங்க ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சேது சொல்கிறாரு. தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் என்ன தமிழ் நினைக்கிறீங்க? இது எல்லாத்துக்குமே காரணமே என் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார், எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே தான். அவங்க எல்லாராலும் தான் நான் இந்த மாதிரி மார்க் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேலே நீங்கள் டாக்டர் படிப்பீங்களா? கண்டிப்பாக படிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு எல்லாருமே அப்படியே கோவமாக வருது. எவ்வளோ திமிரு இருந்தால் மாமா முன்னாடி படிப்பேன்னு சொல்கிற பாரு, திமிர் பிடிச்ச இவளுக்கு இருக்குது, இவளை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாங்க. அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஈஸ்வரிக்கு கோவமாக வருது. பார்த்தீங்களா மாமா, பார்த்தீங்களா அவள் என்ன சொல்கிறான்னு பாருங்க, நான் டாக்டருக்கு படிப்பேன்னு சொல்கிறேன், அவங்க பேச்சு அவள் எங்கேயாவது கேட்குறாளா? நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னோம் ஃபெயில் ஆகுற மாதிரி எழுதுன்னு சொல்லிட்டு, ஆனால் இவ நல்லா எழுதியிருக்கா, உங்கள் பேச்சை அவள் மதிக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ராஜாங்க எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. வெளியே ரெண்டு பேருமே இருக்காங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. நாம் இங்கே இருக்கிறதுக்கு காரணமே அந்த தமிழ் தான். இதுக்கு முன்னாடி அவள் தான் இந்த கொட்டாயில் இருந்தா, இப்போ இந்த குடிசையில் நாம இருக்கோம் இல்லை, நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குமா, அவளை டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறா, அவள் நிறைய மார்க் எடுத்திருக்கா, அவள் டாக்டர் ஆகவே கூடாதுமா, ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு சதி பண்ணி கண்டிப்பாக அவளை வந்து படிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. சரி, நம்ம இங்கே தானே இருக்கோம், பார்த்துக்கலாம் விடு, நீ கவலையே படாத, அந்த தமிழ் கண்டிப்பாக டாக்டருக்கு படிக்கவே மாட்டா, நம்ம படிக்கவும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக பிளான் போட்டுட்ருக்காங்க. உள்ள தமிழை எல்லாருமே சேர்ந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே பயங்கர டென்ஷனாக திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே சேதுவோட அம்மா பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை.
ராஜாங்க சொல்கிறாரு, என்னம்மா உன்னை வந்து சரியாக எழுத வேணாம் தானே சொன்னோம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா, அதுக்காக இல்லை, என்னோட கனவு ஆசை எல்லாமே டாக்டர் ஆகணும் தான். என்னால் எப்படி அப்படி எழுத முடியும்? நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரிம்மா எழுதிட்ட, ஓகே, நிறைய மார்க் எடுத்துட்ட, ஆனால் இதுக்கு மேலே நீ டாக்டர் படிக்கணும்னு கனவு கூட காணாத, சரியா? அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அப்படியே சேதுவை பார்க்குறாங்க. சேதுவும் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரும்மா, அதோட விட்டுரு, இப்போ நீ மாசமாக இருக்க, உன் வயிற்றுல குழந்தை இருக்குது, நல்லபடியாக குழந்தைய பெத்துடா, அது போதும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க தமிழ். ம் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. பின்னாடி சேதுவும் போகிறாரு. போன உடனே தமிழ் பயங்கரமாக அழறாங்க. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. தமிழ் நீ அழாத தமிழ், நான் உன் கூட இருக்கேன்ல, அப்பா இப்போ கோவத்தில் இருக்காரு அதான், ஆனால் கண்டிப்பாக அப்பாவோட மனசை மாற்றலாம், மாற்றிட்டு உன்னை நான் கொண்டு போய் படிக்க வைக்கிறேன் சரியா? நீ கண்டிப்பாக டாக்டர் தான் தமிழ், தமிழ் கண்டிப்பாக நீ டாக்டர் தான், அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. நான் உன் கூட இருக்கேன்ல, என்னை நீ நம்பு, நான் இருக்க வரைக்கும் உன்னை கண்டிப்பாக நான் படிக்க வைப்பேன், உன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன் தமிழ் அப்படின்னு சேது சொல்கிறாரு. உண்மையாவா, நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. நடக்கும் தமிழ், நீ நம்பிக்கையாக இரு, என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்ப தெரியும்ல, அந்த மாதிரி நம்பிக்கையாக இரு, உன்னை கண்டிப்பாக டாக்டர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே தமிழுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க.